ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாப்பா இரவு நன்றாக தூங்கணும்னு அம்மா செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். நம்ம பாப்பா இரவில் தூங்காமல் சின்ன சின்ன சத்தம் போடுறாங்க அல்லது அடிக்கடி எழுந்து அழுறாங்கன்னா கவலைப்படாதீங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பாப்பா நிம்மதியாக தூங்கணும்னு அம்மா செய்ய வேண்டிய 5 சிம்பிள் டிப்ஸ் நான் உங்களுக்கு share 1, calm bed time routine.
Tip number
முதல் விஷயம் பெட் டைம் ரொட்டீன். ஒவ்வொரு இரவும் ஒரே மாதிரி ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும். உதாரணத்திற்கு பாப்பாவுக்கு வார்ம் வாட்டர் பாத், சிறிய ஆயில் மசாஜ், பிறகு சாஃப்ட் ட்ரெஸ் போட்டு லைட் டிம் பண்ணி அவங்கள தூங்க வைக்கணும். இது பாப்பாவுக்கு இப்போ தூங்கணும்னு 2, over stimulation avoid பண்ணணும்.
Tip number
பாப்பா தூங்குறதுக்கு நேரத்துக்கு முன்னாடி ஃபோன், லைட்டு, டிவி சவுண்டு, அதிக விளையாட்டு எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க. அது பாப்பாவை எக்ஸைட்டட் ஆக்கி தூக்கத்தை கெடுக்கும். Tip number 3, room comfort check பண்ணுங்க. ரூமோட அட்மாஸ்பியர், ரூம் லைட்டு சாஃப்டாக இருக்கணும். ஃபேன் கூட ஹை ஸ்பீடில் இருக்கக்கூடாது. மஸ்கிட்டோ நெட்டு யூஸ் பண்ணுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாப்பாவோட பாடி கூலாக இருக்கணும். அதிகமாக பிளாங்கெட்டு போட்டு விடாதீங்க.
Tip number 4,
ஃபீடிங் டைம் மேனேஜ் பண்ணுங்க. பாப்பாவை ஹங்கரியாக தூங்க வைக்காதீங்க. சிறிது நேரம் ஃபீட் பண்ணி பர்ப் பண்ணிட்டு காமாக இருக்கும்போது அவங்கள தூக்கத்துக்கு ரெடி பண்ணுங்க. இது அவங்க இரவு எழுந்து அழாம இருக்கிறதுக்கு help பண்ணும்.
Tip number 5.
அம்மாஸ் காம் எனர்ஜி. அம்மா காமாக இருக்கணும். அம்மா டென்ஸ்டாக இருந்தால் அது பாப்பாவுக்கு ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருங்க. சைலண்ட்டாக பாப்பாவை கடில் பண்ணி குட் நைட் சொல்லிடுங்க. அதுதான் அவங்களுக்கு பிக்கஸ்ட் கம்ஃபர்ட். இப்படி இந்த 5 விஷயங்களையும் டெய்லி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் பாப்பா பீஸ்ஃபுல்லாக தூங்குவாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.